ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, சூக் ஜும்மான்னு சொல்லிட்டாங்க குவைட்டில். பாருங்க என்னென்ன சாமான்லாம் ஐட்டங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் விலை கம்மியான ஐட்டங்கள் தான் பாருங்க. எல்லாம் அரை டினாரு ஒரு டினாரு அந்த மாதிரி தான் சரியா. எல்லாம் விலை குறைச்ச ஐட்டங்கள் தான் இதெல்லாம் பாருங்க.
خمسة متر المفروض دينار.
இது வந்து குவைட்டில் பாருங்க, செம்ம அழகா இருக்கு பாருங்க. இது வந்து இரவு டைம் சரியா. பாத்திரங்க எல்லாத்தையும் பாத்திரங்க எல்லாம் ட்ரெஸ்ஸு எல்லாம் இருக்கும். எந்த சாதனமும் இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். அவ்வளோ விலை கம்மியாக இருக்கும். இந்த இரும்பு சாமான் நல்ல வடிவான சாய் சாய் கோப்பி, இது பாத்திரங்கள். இந்த ஜும்மா சூக்கில் வந்து தாய் தகப்பன் மட்டும் தான் கிடையாது, மற்ற எல்லா ஐட்டங்களும் இங்கே இருக்கு பாருங்க. இது எல்லாம் பழைய சாதனங்கள் தான் பாருங்க. இந்த நம்ம நாட்டுக்கு கார்கோ போடலாம். இந்தியா, ஸ்ரீலங்கா, நேபாள் எல்லா நாட்டுக்கும் போடலாம் பாருங்க. அழகழகான பாத்திரங்கள் பார்த்தீங்களா? ஆனால் ரொம்ப எம்மியான விலை தான், ரொம்ப ஜாஸ்தி எல்லாம் இல்லை. எல்லாம் பாத்திரம் தான், எல்லாம் பாத்திரம், ஸ்பூனு, இந்த இந்த பழைய பழைய ஐட்டங்கள் தான் இதெல்லாம் பாருங்க.